நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டு சிற்பங்களை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பெரிய பிரம்மாண்டமான தூண். இது எல்லாமே ஒரே கல்லால் செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த குதிரையோட பல்லு, கடிவாளம், செயின் எல்லாமே எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குது. இங்கே குதிரை மேலே இருக்க ஒரு வீரர், குதிரை வீரர் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு வீரர் வந்து ஏதோ ஒரு விலங்கோட, நரியா இல்லை புலியான்னு தெரியல, புலி கண்டிப்பாக இல்லை, நரி மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த விலங்கோட ஃபைட் பண்ணுறாரு. அந்த விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தலையை கடிக்கிறதால மேலேருந்து உதவிக்கு வராருங்க. குத்துறாரு பாருங்க அந்த விலங்கோட தலையை இவரோட ஈட்டியால். இங்கே இன்னொரு சிற்பம் இருக்கு பாருங்க. இந்த குதிரை வீரன் பார்த்தீங்கன்னா மேலே உக்காந்துருக்காரு. கீழே இங்கேயும் ஒரு விலங்கை வந்து கீழே இருக்க வீரர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலங்கை தாக்குறாங்க, டாமினேட் பண்ணுறாங்க. ஸோ கீழே இருக்க வீரர்களுக்கு வந்து சப்போர்ட் தேவையில்லை, அதனால் அமைதியாக இருக்கார்.